உங்களோட நண்பர், உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர் சவுக்கு சங்கர் அவர்கள், அவருடைய வீட்டில் இந்த மாதிரி நடந்தது.
ம்.
இப்போ வந்து நாங்கள் சவுக்கு மீடியாவை மூடிட்டோம்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது எப்படி பார்த்துக்கலாம்?
ஏங்க அது வந்து ரொம்ப ஆபத்தானதுங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் மாளிகையில் இருந்தாலும், குடிசையில் இருந்தாலும், இல்லை வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும், இல்லை பெரிய அரண்மனையில் இருந்தாலும், உங்களுக்கு உங்களுடைய வீடு தான் ரொம்ப பாதுகாப்பான இடம்.
ம்.
எங்கே இருந்தாலும், எங்கே பயம் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருப்போம், நிம் சேஃபாக இருப்போம்.
ஆமா. ம்.
அந்த வீடே பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு ரொம்ப அது ஒரு அந்த அந்த மனநிலையில வந்து நினைச்சு பார்க்குறதே ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். வேற வழி இல்லாமல் தானே அந்த சேனலை மூடுறாரு. ஏன்னா அவங்க ஆஃபீஸ் நடத்துறதுக்கு இடம் இல்லை, அவங்க காலி பண்ணுங்கன்றாங்க. வேற ஆஃபீஸ் வந்து இவருக்கு கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா அரெஸ்ட்டு அது இதெல்லாம் நடக்கிறதுனால கொடுக்கறது கஷ்டம்.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க? ஸோ மூடி தானே ஆகணும்.
போன முறை வந்து உங்களையும் வந்து இந்த நீங்க கேள்வி கேட்டீங்கன்றதுக்காக உங்களையும் சிறைப்படுத்தியிருந்தாங்க. தொடர்ந்து இந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மீது இந்த தாக்குதல் இந்த ஆட்சியில தான் நடக்குதா இல்ல எல்லா ஆட்சியிலும்?
இல்லைங்க, எல்லா ஆட்சியிலையும் நடக்கும்.
ம்.
எல்லா ஆட்சியிலையும் வந்து ஆட்சி அதிகாரம் என்பது இதை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதற்கு முன்பு வந்து வேற விதமாக நடந்தது. இப்போ வந்து அந்த வழக்குகளுடைய தன்மை வந்து மாறுது. முன்னாடிலாம் வந்து மான நஷ்ட வழக்கு, பொது ஐ மீன் டெஃபமேஷன் கேஸ் அது மாதிரி தான் போடுவாங்க.
புரியுது. ம்.
இப்போ தான் நேரடியாக கிரிமினல் சார்ஜஸ் போட்டு போடுறாங்க. அதுதான் கொஞ்சம் புதுமையாக இருக்குது.
இங்க சவுக்கு சங்கர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஊடக வெளிச்சம் கொண்ட ஒரு நபர். கிட்டத்தட்ட ஒரு வீடியோ போட்டாருன்னா பத்து லட்சம் பேர் வரைக்கும் கூட பார்ப்பாங்க. அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா சின்ன சின்ன மீடியாக்கள் எல்லாம் வந்து இந்த அரசை எதிர்த்து, அதிகாரத்தை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விடுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படியும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு பத்து நியூஸ் சேனல் இருக்கலாம், அதிகபட்சமாக பத்து பன்னெண்டு இருக்கலாம்னு வைங்களேன், இல்லைன்னா கம்மியாக கூட இருக்கலாம்.
ம்.
அந்த சேனலை you can buy out, இல்லைன்னா அவங்க அவங்கள நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். இல்லை அவங்க நடக்க இயங்குற சேனலில் முக்கால்வாசி பேர், முக்கால்வாசி சேனல் உங்களோட தேவை இருக்கலாம். இதை கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸி. இங்கே வந்து அப்படி கிடையாது. இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான சேனல்ஸ் வந்து தமிழில் செய்தி பேசுகிற சேனல்களே இருக்கு. நீங்கள் எத்தனை பேரை கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
ம்.
இன்னொருத்தரை கண்ட்ரோல் பண்ணால் இன்னொருத்தர் முளைச்சு பேசிக்கிட்டு தான் இருக்க போறாரு. நேஷனல் மீடியா இங்கே உள்ள எந்த ஒரு பெரிய பொலிட்டிஷியனையும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே காட்டாது. இங்கே உள்ள Tamil channel twenty four hours காட்டிட்டு இருக்கோம். இங்கே உள்ள யூடியூப் சேனல் அதிக நேரம் காட்டிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு நேஷனல் சேனல்னா ஒரு ஒரு நான் நேஷனல் சேனல்ல வரேன் பாரு அப்படின்ற ஒரு பெருமை. சார் தான் சொல்றேன், ஒட்டுமொத்த எல்லாருக்குமே ஒரு தவறான புரிதல் இருக்கு. ஐடி ரூல்ஸ் நினைக்கிறேன், I T rules two thousand twenty one அதுபடி வந்து யாரெல்லாம் செய்தி சார்ந்து டிஜிட்டல்ல இயங்குறாங்களோ, அது யூடியூபா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இல்லைன்னா எக்ஸ் பிளாட்ஃபார்மா இருக்கட்டும், இவங்களையெல்லாம் கூட அது செய்தி சேனல், செய்தியாளர் அப்படின்னு மத்திய அரசு அங்கீகரிச்சு அவங்களையெல்லாம் மானிட்டர் பண்றாங்க.
ம். புரியுது.
அந்த சேனல்களையெல்லாம் மானிட்டர் பண்றாங்க. அரசு ஒரு வகையான அங்கீகாரம் கொடுக்குது. ஆனா இந்த சோகால்டு பத்திரிகையாளர்கள் இருக்காங்களா, இவங்க வந்து அந்த அதை ஒத்துக்க மாட்டாங்க. நியூஸ் பேப்பர்ல வேலை செஞ்சாதான் பத்திரிகையாளர்களா, இல்ல தொலைக்காட்சியில வேலை செஞ்சாதான் பத்திரிகையாளர்களா? பத்திரிகையாளர்னா என்னன்றது அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது. அதனால அதை வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டா, ரொம்ப வசதியா அவங்க வந்து கடந்து போயிடுறாங்க. பட் அது வந்து நிரந்தரம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது மீண்டு வந்துருவாரு அப்படின்றது
இல்ல கூடிய சீக்கிரத்துல சவுக்கு சங்கர் அவர்கள் சவுக்கு மீடியாவை தொடங்குவாருன்னு நீங்க சொல்றீங்க.
உறுதியா தொடங்குவார்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? உங்களோட நண்பர், உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர் சவுக்கு சங்கர் அவர்கள், அவருடைய வீட்டில் இந்த மாதிரி நடந்தது.
ம்
இப்போ வந்து நாங்கள் சவுக்கு மீடியாவை மூடிட்டோம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது எப்படி பார்த்துக்கலாம்?
ஏங்க அது வந்து ரொம்ப ஆபத்தானதுங்க. இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் மாளிகையில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் இல்லை வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் இல்லை பெரிய அரண்மனையில் இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய வீடு தான் ரொம்ப பாதுகாப்பான இடம். எங்கே இருந்தாலும் எங்கே பயம் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருப்போம், நிம் சேஃபாக இருப்போம்.
ம். ஆமாம். ம்.
அந்த வீடே பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது உங்களுக்கு ரொம்ப அது ஒரு அந்த அந்த மனநிலையில் வந்து நினச்சி பார்க்குறதே ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.
ம்.
அதில் அதை அவரை வந்து அது அவர் ரொம்ப மனதைரியத்தோடு அது கடந்து போகிறாரு. ஸோ ரெண்டாவது அவருக்கு வந்து வேறு வழி இல்லாமல் தானே அந்த சேனலை மூடுறாரு. ஏன்னா அவங்க ஆஃபீஸ் நடத்துறதுக்கு இடம் இல்லை, அவங்க காலி பண்ணுங்கன்றாங்க. வேறு ஆஃபீஸ் வந்து இவருக்கு கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா அரெஸ்ட்டு அது இதெல்லாம் நடக்கிறதுனால கொடுக்கறது கஷ்டம்.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க? ஸோ மூடி தானே ஆகணும். பட் அது வந்து நிரந்தரம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது மீண்டு வந்துடுவார் அப்படின்றது
இல்லை, கூடிய சீக்கிரத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் சவுக்கு மீடியாவை தொடங்குவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
உறுதியாக தொடங்குவார், உறுதியாக தொடங்குவார். அவருக்கு அந்த ஸ்பேஸ் அந்த கேரண்டி அது மாதிரி கிடைச்சதுன்னா அவர் உறுதியாக ஆரம்பிச்சிருவார்.
ம். போன முறை வந்து உங்களையும் வந்து இந்த நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்றதுக்காக உங்களையும் சிறைப்படுத்தியிருந்தாங்க.
ம்
தொடர்ந்து இந்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மீது இந்த தாக்குதல் இந்த ஆட்சியில தான் நடக்குதா இல்லை எல்லா ஆட்சியிலும்?
இல்லைங்க, எல்லா ஆட்சியிலையும் நடக்கும்.
ம்.
எல்லா ஆட்சியிலையும் வந்து ஆட்சி அதிகாரம் என்பது இதை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
இதற்கு முன்பு வந்து வேற விதமாக நடந்தது. இப்போ வந்து அந்த வழக்குகளுடைய தன்மை வந்து மாறுது. முன்னாடிலாம் வந்து மான நஷ்ட வழக்கு, பொது ஐ மீன் டெஃபர்மேஷன் கேஸ் அது மாதிரி தான் போடுவாங்க.
புரியுது. ம்.
இப்போ தான் நேரடியாக கிரிமினல் சார்ஜஸ் போட்டு போடுறாங்க. அதுதான் கொஞ்சம் புதுமையாக இருக்குது இந்த ஆட்சியில். பட் இது எல்லா ஆட்சியிலையும் தொடரும்.
ம்.
அது யாருமே இங்கே வந்து அப்படியே ஊடக நண்பர்களாக எந்த அரசும் இருக்க முடியாது.
ம்.
யாரெல்லாம் வந்து எதிர்த்து எழுதுகிறாங்களோ, எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்க மேலே இது மாதிரிலாம் எல்லா காலகட்டத்திலையும் நடை நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம்.
அதெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த தொழிலில் நம்ம இருக்கணும்.
புரியுது. அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து நான் தோக்கல, இந்த சமூகம் தோத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தையா அது இருந்தது. ஊடகவியலாளராக நம்மளால் அது ஏற்றுக்கவே முடியாத ஒரு வார்த்தையா இருந்தது.
அவர் வந்து இந்த மொத்த ப்ரெஸ் ஃபெட்டர்னிட்டியும் அவருக்கு வந்து வாய்ஸ் கொடுக்கலையே, வாய்ஸ் யாருமே அவருக்கு சப்போர்ட்டாக போய் நிற்கலையே.
ஒரு பத்திரிகையாளராகவே அவரை ஏற்றுக்க மாட்டாங்க நிறைய பேர்.
அதுவே பெரிய சிக்கலாக இருக்குல்ல. இப்போ யார் இங்கே பத்திரிகையாளர்கள்னு, யார் இங்கே பத்திரிகையாளர் அப்படின்றதே அதில் வந்து பெரிய புரிதல் இல்லாமல் இருக்குது.
ம். ம்.
சமூகத்துக்கும் புரிதல் இல்லாமல் இருக்கிறது ஒரு பக்கம், சக பத்திரிகையாளர்களுக்குமே புரிதல் இல்லாமல் இருக்குது. அவங்க வந்து நியூஸ் பேப்பரில் வேலை செஞ்சால் தான் பத்திரிகையாளர்களா, இல்லை தொலைக்காட்சியில் வேலை செஞ்சால் தான் பத்திரிகையாளர்களா, பத்திரிகையாளர்னா என்னன்றது அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது.
ம்.
அதனால் அதை வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக ரொம்ப வசதியாக அவங்க வந்து கடந்து போயிடுறாங்க. இப்போ சென்னை ப்ரெஸ் கிளப் வந்து ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையாளர்களுக்கு பாதிப்பு வரும்போது அவங்க போய் குரல் கொடுக்குறாங்க.
அவர் யாரோ. ம்.
அவங்கெல்லாம் குரல் கொடுக்குறவங்களும் குத்த பத்திரிகையாளர் மன்றத்தில் சென்னை ப்ரெஸ் கிளப்பில் இருக்கிறவங்களும் என்னமே முழு நேரமாக டெலிவிஷன்லையும் பிரிண்ட்லையும் ஒர்க் பண்ணுறவங்க கிடையாது, அவங்களும் யூடியூப்ல இருக்கவங்க தான்.
ம். ம்.
அப்போ அவர்கள் தேவைக்கேற்ப அதை அந்த அந்த தொழில் அந்த துறையையும் தொழிலையும் மாற்றுறாங்கல்ல, அது ரொம்ப தப்பு.
ம்.
பத்திரிகையாளர்ன்றது எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான். அது வந்து அப்படி தான் சட்டம் சொல்லுது.
ம்.
அது ஒரு பெரிய லாங் டிபேட்டு, அது தனியாக பேசணும்னா ரொம்ப நேரம் ஆகும்.
ம். புரியுதுங்கண்ணே. இப்போ வந்து பத்திரிகையில அந்த காலத்துல வேலை செஞ்சாங்க, அதனால வந்து அவங்க பத்திரிகையாளர்னு அழைக்கப்பட்டாங்க. இப்போ சமூக ஊடகங்கள் தான்
இல்லைங்க, அந்த காலத்துலேருந்தே சட்டம் வந்து நீங்கள் வந்து பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்னா கூட நீங்கள் வந்து பத்திரிகையாளர் தான்.
பத்திரிகையாளர்னு அழைக்கணும். ம்.
அப்படி தான் வந்து சட்டங்கள் இங்கே சொல்லுது.
ம்.
ரெண்டாவது, இப்போ இருக்கிற அந்த ஐடி ஆக்ட், ஐடி ரூல்ஸ் நினைக்கிறேன், I T rules two thousand twenty one, அதுபடி வந்து யாரெல்லாம் செய்தி செய்தி சார்ந்து டிஜிட்டலில் இயங்குறாங்களோ, அது யூடியூபாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லைன்னா எக்ஸ் பிளாட்ஃபார்மாக இருக்கட்டும், இவங்களையெல்லாம் கூட அது செய்தி சேனல், செய்தியாளர் அப்படின்னு மத்திய அரசு அங்கீகரித்து அவங்களையெல்லாம் மானிட்டர் பண்ணுறாங்க, அந்த சேனல்களையெல்லாம் மானிட்டர் பண்ணுறாங்க.
ம். புரியுது.
அப்போ அரசு ஒரு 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 முறைய ஒரு ஒரு வகையான அங்கீகாரம் கொடுக்குது.
ம்.
ஆனால் இந்த இந்த சோகால்டு பத்திரிகையாளர்கள் இருக்காங்களா, இவங்க வந்து அந்த அதை ஒத்துக்க மாட்டாங்கிறாங்க. நான் தொடக்கத்தில் டெலிவிஷனில் ஆரம்பிக்கும் போது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ், இன்றைக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லையா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் டெலிவிஷனில் இருக்கும்போது டெலிவிஷன் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு இதே நிலைமை தான்.
ம். ஓ!
அவங்கள வந்து ரிப்போர்ட்டர்ஸ்னு ப்ராப்பராக இந்த பிரிண்ட் மீடியம் மதிக்கிறது இல்லை.
புரியுது, புரியுது.
இன்னைக்கு வந்து டிஜிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்கள இந்த டெலிவிஷனும் பிரிண்ட்டும் சேர்ந்து அவங்கள வந்து யூடியூபர் அப்படின்னு ஒதுக்குது. But the time will change. ஏன்னா இன்னைக்கு வந்து பெரும்பாலான டெலிவிஷன் சேனல்ஸ்க்கு இன்கம் வந்து அவங்க நடத்துகிற யூடியூப் சேனல்லேருந்து தான் வருது, அவங்க நடத்துகிற ஃபேஸ்புக்லேருந்து தான் வருது பெரிய இன்கம்ன்றது.
ம். கண்டிப்பா. ம்.
டெலிவிஷனில் வர்றதை விட இதில் தான் அதிகமாக வருது, இல்லைன்னா இதுக்கு பேரலாக வருது. அப்போது நீங்கள் இன்னும் ப அது மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியும், அவங்க வந்து அங்கேருந்து ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு தெரியும். பத்திரிகையாளர் மத்தியில் அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஏற்றத்தாழ்வுல தீண்டாமை இன்னும் சொல்லலாம்னு வைங்களேன்.
ஏற்றத்தாழ்வுன்னு சொல்லிக்கலாம். தீண்டாமைன்னே சொல்லலாம்.
ஏன்னா இது இது எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நான் பார்த்தது வரையும் இப்போ ஒரு சில அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, அவங்களே இப்படி வந்து ஃபஸ்ட்டு நேஷ்னல் மீடியாலாம் வாங்க, அதுக்கப்புறம் வந்து தமிழ் சேனல்ஸ்லாம் வாங்க, அதுக்கப்புறம் யூடியூப்லாம் வாங்க, இப்படி வந்து அவங்களே வந்து பிரித்து வைக்கிறாங்க.
ஆமா. ம்.
பிரித்து வைக்கிறது ரொம்ப தப்பு.
ம்.
ஏன்னா நேஷ்னல் மீடியா இங்கே உள்ள எந்த ஒரு பொலி பெரிய பொலிட்டிஷியனையும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே காட்டாது.
ம்.
ஓகே, இங்கே உள்ள Tamil channel twenty four hours காட்டிகிட்டு இருக்கோம், இங்கே உள்ள யூடியூப் சேனல் அதிக நேரம் காட்டிகிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனாலும் அவங்களுக்கு நேஷ்னல் சேனல்னா ஒரு ஒரு நான் நேஷ்னல் சேனலில் வரேன் பாரு அப்படின்ற ஒரு பெருமை. இதை இவங்க வந்து சார் தான் சொல்கிறேன், ஒட்டுமொத்த எல்லாருக்குமே ஒரு தவறான புரிதல் இருக்குது.
புரியுது.
அதுதான் அதுக்கான
அதே போல மெயின் ஸ்ட்ரீமியா வந்து தன்னோட ம்.
எது மெயின் ஸ்ட்ரீம்ன்றீங்க?
இல்லை, டிவி சேனல்களை மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்க.
எது மெயின் ஸ்ட்ரீம்? அது எப்படி மெயின் ஸ்ட்ரீமாக இருக்க முடியும்?
ம்
நீங்களும் நானும் இந்த சமகாலத்தில் இங்கே வாழ்கிற ஒரு மனிதர் இல்லையா?
ம் ம்
இப்போ டைம் ஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ம்
நீங்க எந்த கருவியோட அதிக நேரம் செலவு பண்றீங்க?
மொபைலோட இருக்கும்.
மொபைலோட தானே.
ம்.
மொபைலில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க?
அதிகபட்சம் யூடியூப் பார்ப்போம், ட்விட்டர் பார்ப்போம்.
ட்விட்டர் பார்ப்போம், ஃபேஸ்புக் பார்ப்போம்.
ம்.
நீங்கள் வந்து செய்தியை அதிகமாக கன்சியூம் பண்ணுற இடம் எதுவாக இருக்கு?
யூடியூப்.
அது மொபைல் தானே.
ம்.
அப்போ எப்படி டிவி வந்து மெயின் ஸ்ட்ரீமாக இருக்க முடியும்?
ஓ, புரியுது.
அது மெயின் ஸ்ட்ரீமாக இல்லாமல் போய் பல நாளாயிடுச்சு.
ம்
ஆனால் நம்ம இன்னும் அது மெயின் ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் நினச்சிட்டு இருக்கோம். இப்போ யார் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் டிவி இருக்கா?
ம் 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 ம்.
எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு ஒரு மணி நேரம் அதிகம்.
அதிகம்.
ம்.
இதே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி
பல மணி நேரங்கள் பார்த்துருக்கோம்.
அப்போ உங்களுடைய நீங்கள் டிவி கூட செலவு செய்கிற நேரம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சா?
ம்.
உங்களை மாதிரி தானே எல்லாருமே இருப்பாங்க.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்து பத்து மணிக்கு நியூஸை பார்க்கணும், இல்லைன்னா எட்டு மணிக்கு நியூஸ் பார்க்கணும்.
ம்
இதை போகும்போதே உட்காந்துருக்கும் போதே நீங்கள் வந்து மொபைலில் கன்சியூம் பண்ணுறீங்க இல்லையா?
ம்
இப்போது இன்டர்நெட் பெனட்ரேஷன் வந்து சிட்டிக்குள்ளே மட்டும் இல்லை, ரூரல்லையும் எக்கச்சக்கமாக பெனட்ரேஷன் இருக்குது. கிராமவாசிகளுக்கு கூட டிவியில் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை.
ம்.
அதிக நேரம் எதில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லாம் தான் சொல்கிறாங்க. ஆனால் அதனால தான் சொல்கிறேன், அது டிவி வந்து மெயின் ஸ்ட்ரீமே கிடையாது, இது டிஜிட்டல் தான் மெயின் ஸ்ட்ரீம்.
ம்.
அதை வந்து அந்த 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 என்ன சொல்றது, அந்த ப்ரைடை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம் ம். புரியுதுங்க,
அதனால மெயின் ஸ்ட்ரீம் தான் அதை சொல்லக்கூடாது.
புரியுதுங்க சார்.
சொல்லுங்க.
இங்கே சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஊடக வெளிச்சம் கொண்ட ஒரு நபர். கிட்டத்தட்ட ஒரு வீடியோ போட்டாருன்னா பத்து லட்சம் பேர் வரைக்கும் கூட பார்ப்பாங்க. அவருக்கே இந்த நிலைமை வருதுன்னா இப்போ சின்ன சின்ன மீடியாக்கள் எல்லாம் வந்து இந்த அரசை எதிர்த்து அதிகாரத்தை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விடுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படியும் எடுத்துக்கலாங்க. பட் சி, நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு பத்து நியூஸ் சேனல் இருக்கலாம், அதிகபட்சமாக பத்து பன்னெண்டு இருக்கலாம்னு வைங்களேன், இல்லைன்னா கம்மியாக கூட இருக்கலாம்.
ம் ம் ம்
அந்த சேனலை you can buy out, இல்லைன்னா அவங்க அவங்கள நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா அவங்க நடக்க இயங்குகிற சேனலில் முக்கால்வாசி பேர் முக்கால்வாசி சேனல் உங்களோடதாகவே இருக்கலாம்.
ம்.
இதை கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸி. இங்கே வந்து அப்படி கிடையாது. இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான சேனல்ஸ் வந்து தமிழில் செய்தி பேசுகிற சேனல்களே இருக்குது. நீங்கள் எத்தனை பேரை கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
இருக்கு. ம்.
இன்னொருத்தரை கண்ட்ரோல் பண்ணால் இன்னொருத்தர் முளைச்சி பேசிக்கிட்டு தான் இருக்க போறாரு.
ம்.
ஸோ அது வந்து இயலாத காரியம்.
ம்.
அதுக்கு அவங்க கவுண்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்குதுலே ஓகே, இந்த ஒரு இங்கே ஒரு முப்பது பேர் இருக்கானுங்களா, முப்பது பேரில் ஒரு இருபது பேரை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணு, மாதம் பேரோலில் அவனுக்கு காசு கொடு, காசு கொடாமல் ஏதாவது காசுக்கு வாங்கிட்டு கூவிட்டு இருப்பான் அப்படின்னு ட்ரை பண்ணுவான்.
ஓ. ம்.
அது ஒரு அதுவும் இருந்துட்டு தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஊர்வாயை மூடவே முடியாது இல்லையா? அது எப்படி பண்ணாலும் அது தோல்வியில் தான் முடியும்.
ம் ம்.
யாராவது ஒருத்தவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க,
புரியுது. இவங்க என்னதான் அடக்கினாலும் சவுக்கு சங்கர் போல இன்னொரு ஆள் முளைச்சிட்டே இருப்பாங்க.
யாராவது ஒருத்தர் பேசிட்டு தான் இருப்பாங்க, டெஃபினட்டாக பேசிட்டு இருப்பாங்க.